Very good boy. <laughs> Super. சூப்பராக ஒரு ப்ராடக்ட் வந்து நாங்கள் வந்து வாங்கியிருக்கோம். அது இந்த ப்ராடக்ட் தான். அவனும் ரொம்ப அழகாக விளையாண்டான். இப்போ பாருங்க எப்படி விளையாடுறான். இது என்ன ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட்டுங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் உங்களுக்கு வேணும்னா லிங்க்குன்னு கேளுங்க, நான் லிங்க்ல வந்து கொடுக்குறேன். இதில் லைட் செட்டப் இருக்குது. உங்கள் வீட்டில் என்ன ஒரு பெட்ஸ் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் தாராளமாக இதை வாங்கி கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக அவங்களே விளையாடுவாங்க. இதில் லைட் கூட எரியும். இங்கே பாருங்கள், லைட் கூட எரியுது. சூப்பராக இருக்கும். இதில் வந்து இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றுமே இல்லை. இந்த நூல் இது இப்படி இருக்கும். இந்த பாருங்க, சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் திறந்துட்டு இப்படி இருக்கும். இதில் வந்து பெட்ஸ் வந்து இப்படி ரொட்டேட் பண்ணாங்க அப்படின்னா இது வழியாக பெடிகிரி விழும். அவங்களே பாருங்க, என்கிட்ட வந்து பெடிகிரி வந்து காலி ஆயிடுச்சு. அதனால நான் இந்த இதுவை வந்து இதில் போடுறேன். இதை வந்து இதில் போடுறேன். இதில் ஃபுல்லாக நான் ஃபில் பண்ணியாச்சு. இப்போ நான் இதை மூடிடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பட்டு ஆல்ரெடி விளையாடிட்டான். இப்போ பாருங்க, பட்டு சுத்து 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 சுத்து, இது சுத்து. அவன் சுற்றி அழகாக சாப்பிடுவான். தெரியுதாப்பா? நல்லா அழகாக சுற்றி சாப்பிடுவான். சுத்து சுத்து, நல்லா சுத்து. ஏ, எவ்வளோ அழகா சுத்துறான் பாத்தியா? சூப்பரா சுத்தி சாப்பிடுவாங்க. மா, சூப்பரா சுத்துறான் பாத்தியா? கிரேட் பட்டு. ஏய் சூப்பர். ஏய் சூப்பர். சுத்து பட்டு சுத்து. ஏய் சூப்பர்ரா. சுத்து. ஏய், வெரி குட். சுத்து. எவ்வளோ அழகா விளையாடுறான் பாருங்க. உங்க வீட்டில் இருக்க பெட்ஸுக்கு அந்த மாதிரி நீங்க இந்த மாதிரி டாய்ஸ் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னு. இந்த பட்டு நல்லா தெரியுதா மனு? சுத்து, அழகா சுத்து பட்டு. இந்த பட்டு சுத்து, இந்த சுத்து. வெரி குட். சுத்து சுத்து சுத்து. ஏய், குட் பாய்.